வணக்கம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துறையில கஷ்டப்படுறது பொருளாதாரம் ஒன்று, ரெண்டாவது முக்கியமான விஷயம் pugazh, ஃபேம். இந்த pugazh கிடைக்க எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் நம்ம பண்ணணும், சின்சியராக உழைக்கணும், அப்போதான் அது கிடைக்கும். நிறைய பேருக்கு அதிர்ஷ்டத்தில் கிடைக்காத ஒரு ஃப்ளூக்கில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, அது நல்லா நீடிக்காது. கடுமையாக உழைச்சி அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஜெயிச்சாதான் அந்த pugazh கிடைக்கும். pugazh இந்நேரம் புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். பேச போகிற படம் pugazh. 8 வருஷம் ஆச்சு. மணிமாறன் இயக்கம், ஜெய் கமர்ஷியலா ஹீரோவா கதை நாயகனா நடிச்சு சிறப்பாக நடித்த படம். நல்ல கண்டென்ட்டு. முக்கியமாக வில்லன் அவர் தான், அவர் சொல்லி ஆகணும். டைரக்டர் மாரிமுத்து சார் கண்ணும் கண்ணும் படம் பண்ணார் இல்லையா? இப்போ எல்லார் மனுஷையும் தொட்டுட்டு இரவா புகழ் பெற்ற ஒருத்தர். இந்நேரத்தில் அவர் புகழஞ்சலி செலுத்திக்கிற வில்லனா நடிச்சு அசத்தி இருப்பார் இந்த படத்துல. அரசியல்வாதியா. முக்கியமாக ஒரு சீனு படத்துல ஒரு சீன் வரும், அவர் பையனுக்கு பைக் வாங்கி தர மாட்டாரு. ஆனா அரசியல்னு வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது பைக் எல்லாருக்கும் வாங்கி கொடுற மாதிரி ஒரு சீன் வரும். அதை சொல்ற டைலாக்கு எல்லாருக்கும் அப்போ பிடிச்ச விஷயம். இப்போ கூட பார்த்தா கோவம் வரும். எலெக்ஷன்னா என்ன வேணா செய்வோம், அந்த மாதிரி தேவை அரசியல்வாதி மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டென்ட் அதில் இருக்கு. படம் நடக்கிற கதைக்களம் வந்து வாலாஜா, வேலூர் மாவட்டம் பக்கத்துல. ரொம்ப ரொம்ப லொக்கேஷன்லாம் தேடி ரொம்ப கஷ்டப்படல, சிம்பிளா முடிச்சிருப்பாங்க. வேலூர் கோட்டை கூட ஒரு சீன்ல அழகா டிராவல் பண்ணும்போது ஒளிப்பதிவாளர் பதிவு பண்ணியிருப்பாரு. பாராட்டக்கூடிய விஷயம். இதுல முக்கியமா நான் பாராட்ட வேண்டி சொல்லி சந்தோஷப்பட்டு சொல்ற விஷயம், பாடகர்கள் பின்னணி பாடுறவங்க நடிச்சிருக்காங்க, ஓகே. பாடல் எழுதுறாங்க இல்லையா பாடலாசிரியர்கள், அவங்க நடிச்ச லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா the great பிரைசுடன் அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. நல்லதை செய்ய போராடுற மாதிரி பசங்களோட தலைமையா இருந்து அவ்வளவு சிறப்பா யதார்த்தமா நடிச்சு இறங்கி கலக்கும் அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. வசனங்கள்லாம் அவர் சொல்லணுமா, பாடலாசிரியராச்சே, அவர் பேசுற டைலாக் எல்லாம் தமிழ் அருமையா உச்சரிப்பு கரெக்டா இருக்கும். அவ்வளோ யதார்த்தமா இப்படி ஒரு நிஜமான ஒருத்தர் இருந்தாரு, ஒரு சில இடத்துல வாழ்ந்திருக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா கிரவுண்டு சம்பந்தப்பட்ட கதை எங்கெல்லாம் சில உண்மை கதை கலந்துருக்கும் அதுல. அந்த மாதிரி ஒரு நண்பர், ஒரு அண்ணன், ஒரு தோழர் இருந்திருப்பாரு. அப்படி ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பாரு. அவருக்கும் புகழஞ்சலி செலுத்திடுறேன். இது இப்படி இவங்க இணைஞ்சு அந்த படம் pugazh. முக்கியமா கதாநாயகி சுரபி கொஞ்சம் டல்லா தான் காமிச்சிருப்பாங்க ஏதோ ஒரு காரணத்துல, சிம்பிள் தான். அதுவும் நமக்கு சுரபி அந்த அழகுல அப்படி நம்ம ஒரு லைக் பண்ணி அப்படி விட்டுட்டோம். ரொம்ப பெரிய வேலைலாம் இல்லை, சிம்பிளா ஹீரோவை லவ் பண்றது, சும்மா சண்டை போட்டு சண்டை போட்டு அப்புறம் ஒத்துக்கின்னு அப்படியே போவோம் அவங்க டிராவல். முக்கியமா கதையில என்னன்னா அவன் ஃப்ரெண்டு கேரக்டர் தான் மெயின் கதைக்கு டர்னிங் பாயிண்ட் ஒன்று. இஷ்டத்துக்கு கடன் வாங்கிட்டு அந்த கடனை சரி கட்டுறது ஒரு விஷயம் நடந்து அரசியல்ல போகுது, நண்பனே பகை வேணாவான் அரசியல் அது ஒரு நடக்கும். அதுக்கப்புறம் அவரை எப்படி வழிக்கு கொண்டு வர்றது ஒரு விஷயம். முக்கியமா மைதானம், இவங்க விளையாட்டுல ஒண்ணு சேருவாங்க எல்லாருமே. அந்த மைதானத்தை காப்பாற்றணும், அந்த இடத்த பெரிய ஆள் ஒருத்தன் அங்க தண்ணீர் வளம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு, இப்ப கோடைக்காலம் நீர் வளம், நீர் ரொம்ப என்றுமே நீர் முக்கியம், இப்ப ரொம்ப முக்கியம். அந்த தண்ணீர் வளத்தை ஆட்டைய போற சொல்ற டைலாக்கு அதை ஒருத்தன் அபகரிக்க லபக் செய்ய ஒரு குரூப் போராட்டம். அங்க வந்து கை வச்சு கண்ணு வச்சு அதை முயற்சி பண்ண, அதை கதாநாயகன் எப்படி முறியடிக்கிறான், தன்னுடைய சகாக்களை வச்சும் நண்பர்களோடையும் தன்னுடைய தனித்திறமையும் ஆக்ஷன்ல தைரியம் இருந்தா போதும்டா, யார் வந்தாலும் எதிர்த்து செய்யலாம் அப்படின்னு வச்சு செய்யற மாதிரி கிளைமாக்ஸ்ல விளையாடி இருப்பாரு ஜெய். அவருக்கு பாராட்டுக்கள். மணிமாறன் தன் பங்குக்கு தன் இயக்கப்பட இந்த படத்தை வந்து சமூக நலமா சார்ந்து அக்கறையில கொடுத்தாரு. சிம்பிளா வந்த படம் தான். ஒரு வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு வாட்டி எப்பயாவது யோசிச்சீங்கன்னா அந்த படத்தை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. அவ்வளவு விஷயம் இதுல அடங்கியிருக்கு. அடுத்து முக்கியமான பாராட்டு த வேல்ராஜ் சார். அவர் கேமரா பண்ண வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷம். நிறைய பார்த்துருக்கேன். அது ஒரு விஷயம், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குதுல. அவரு இந்த படத்துல ஒரு அதிகாரியா ஒரு விஷயத்துக்கு வருவார். அங்கதான் கதையும் கொஞ்சம் மாறும். அவர் யதார்த்தமா இருப்பார். இப்போ நீங்க அவர் சூப்பரா நடிச்ச படம் எல்லாருக்குமே அசுரன் படத்துல பார்த்திருப்பீங்க. அந்த ஒரு கேரக்டர் உட்பட அவர் சிம்பிளா வந்தாலும் அங்க தன்னை கரெக்டா pugazh கரெக்டா தேடிப்பாரு, ஃப்ரேம் நிப்பாருங்க. அதுதான் cameraman velraj சார். அவரு இந்த படத்துல சிறப்பா நடிச்சிருந்தாரு. அவருக்கும் பாராட்டுக்கள். மொத்தத்துல pugazh படம் என்றுமே புகழுக்குரியது. தமிழ் சினிமால மறக்க முடியாத ஒரு படம். வாழ்த்துக்கள்.